ஓய்வு நாளிலே எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்று அங்கே ஒரு சட்டம் இருந்தது. அப்போ ஓய்வு நாளிலே அவர்கள் எதையுமே செய்ய மாட்டார்கள். ஆனால் ஒரு மனிதன் பல வருடங்களாய் வியாதியாய் இருக்கிறதை கண்டு அவனுக்கு ஒரு பெரிய நுகத்தடி இருக்கிறது. 38 வருடமாய் அவனுக்கு ஒரு வியாதி என்கிற நுகத்தடி. அவன் பெரிய முயற்சிகளை எடுக்கிறான், ஆனால் அது சரியாகவே இல்லை. அந்த நுகத்தடியை யாராலும் எடுத்து போட முடியல. அவனுடைய பிரயாசத்தினால நுகத்தடி வெளியே போகல. அப்பொழுது இயேசு அவனை வந்து சந்திக்கிறார். சந்தித்து கர்த்தர் சொல்கிறார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உடனே அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு சொஸ்தமானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய கழுத்தின் மேலே இருக்கிற நுகத்தடியை நம்முடைய பிரயாசத்தினால எல்லாம் நம்ம செய்ய முடியும்னு நினைச்சிடாதீங்க. சிலர் அப்படின்னா நினைப்பாங்க, தன்னுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு கடன் என்கிற ஒரு நுகத்தடி இருக்குன்னு வைங்களேன், அவங்க பயங்கரமாய் பாடுபடுவார்கள். நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டாம் என்று சொல்லல. காலையில நைட்டும் வேலைக்கு போவாங்க, ஓவர் நைட்ல வேலைக்கு போவாங்க, இரவு பகலாக அலைஞ்சிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது கிடைக்குமா, எங்கேயாவது கிடைக்குமா, வளரணும், ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்ற இருதயத்திலே இருக்கிற எண்ணம் உங்களுக்கு தவறானது அல்ல. அது நல்ல எண்ணம். நீங்க அப்படி இருந்தாதான் நீங்க நல்ல பிள்ளைங்க. ஒரு வாலிப தம்பி, ஒரு வாலிப தங்கச்சிக்குள்ள நல்லா வரணும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நான் நம்புறேன் நீங்க பெஸ்டான பையன், நீங்க தான் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் உங்களுடைய நுகத்தடியை ஒரு நாளும் நீங்களாக எடுத்து போட முடியாது. யார் எடுத்து போடுவானா? உங்க பிரயாசம் அல்ல, கர்த்தர் உங்களை சந்திப்பாரானால் உங்கள் நுகத்தடியை எடுத்து எடுத்து போட வல்லவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எதற்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே என் கழுத்தின் மேல் இருக்கிற நுகத்தடியை நீர் எடுத்து போடும் என்று ஜெபிக்கணும். ஆமென் சொல்லுங்கள்.